மீனுக்கு வந்து ஒரு குளத்துல தாமரை மலர்ந்து நிற்கும் மீனுக்கு ரொம்ப கோபமா இருக்கும் குத்தி கிழிச்ச கொண்டு தாமரைன்னு தோணும் வந்த வண்டு கேட்கும் ஏன் தாமரை மேலே இவ்வளவு கோவப்படுறாரு இல்ல இந்த தாமரையை தண்ணீர் தான் தாங்குது ஆனா அந்த தண்ணீர் மேல விழுந்தா உடனே தாமரை உருட்டி விட்டுறது வெளிய இல்லையா என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோன்ன அந்த மீனின் காதுல போய் வண்டு சொல்லும் தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரையும் தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரையும் எப்பொழுதும் தாமரையை நிலச்சிருக்க வைக்க நினைச்சா தாமரை அவனை எல்லாம் புழைக்க வைக்காது இது நான் சொல்லல காசி ஆனந்தன் சொன்னாரு இந்த படம் என்ன அளவுலகுன்னு புரியணும்ல ஏன்னா அமீர் அமீரை வந்து ஒரு சீரியஸான ஒரு ஃபில்ம் நமக்கு ஒன்று தெரியும் இப்போ நம்ம பாட்டு பார்க்குறோம் உயிர் தமிழுக்குன்னு இது அமீருக்கான அளவு சட்டையான்னு தெரியலையே அப்படின்னு ஒன்று தோணும்ல இந்த படத்தை எந்த அளவுல வைக்கிறது அப்படின்னு இந்த படத்துடைய அளவு என்ன அப்படின்னா ஆதம்பாபாவுடைய பேச்சை நீங்க வந்து சிரிக்க சிரிக்க கேட்டீங்க இல்லையா அதுதான் இந்த படத்துடைய அளவு அவர் தான் இந்த படத்துடைய இந்த படம் எடுத்திருக்கோம்னா அவருடைய பேச்சு போல இருக்கும் என்ன தோணுதோ அது அப்படியே சொல்லுவதாக எனக்கு ஆதம் பாபா பேசி இந்த நிகழ்ச்சியின் இருக்கத்தை குறைச்சா நினைக்கிறேன் ஏன்னா வரலாறு பூரா நாங்கள் வந்து உயிர் தமிழுக்குன்னு படம் கிடைச்சுல உயிர் அமீருக்குனு ஒரு மேடை ஆயிடும் பொழுதுக்கு எல்லாரும் வந்து தண்ணியில் விளக்கமாகவே இருக்கு அதெல்லாம் எதுக்கு அசரில் அண்ணன் அதெல்லாம் எதுக்கு அசரில் அப்படி அதெல்லாம் இல்லை அப்படிலாம் எல்லாம் ரொம்ப அசதிட்டாரு ஏன்னா சும்மா இருக்கு ஒரு ஆளை போட்டு இந்த வேலையை பார்த்தா அதாவது மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவர் மாம்பழத்தின் அழகை எல்லோரும் பாராட்டுவர் உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யார் அறிவாருமா அந்த மாதிரி உள்ளிருந்து குடையும் வண்டின் குடைச்சலை யாரும் அறிய போகிறது இல்லை பார்க்கும்போது என்னைலாம் சொல்லுவாங்க என்னங்க அப்படியே அமைதியாகவே இருக்கீங்க அப்படின்னு ஆமாடா என்னை வெளியே இருந்து பார்க்கும்போது வார்த்தை பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அமைதியாக தான் இருக்கும் எல்லாருக்கும் அப்படியுமே இருக்குது இருக்கு இருக்குது அப்படின்னு தண்ணிக்கு கீழே பார்த்தாலும் தெரியும் அதுக்கப்புறம் கேமரா கீழே அடிக்க தப்பத்தை பார்த்தா தப்ப தப்பா தப்பாக பார்த்ததும் கால் அடிக்கிற அடி நமக்கு வார்த்தைக்கிட்டு தான் தெரியும் அந்த மாதிரி அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் இது ஒன்றும் செய்ய முடியாது எனக்கு வந்து அமீர் அவர்களை வந்து ஒரு நீண்ட காலமாக நீண்ட காலங்கிறது நான் வந்து பதினஞ்சு வருஷம் அவர் சொல்கிற மாதிரி நாற்பது வருஷம் இல்லை தெரிஞ்சதுக்கான முதல் காரணம் எனக்கு அமீரின் மேல் பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டதற்கு காரணம் நான் கல்லூரி முடித்து உதவி இயக்குனராக வந்து சேர்ந்த காலகட்டத்தில் தொண்ணூற்றி எட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கு இல்லையா அந்த ஆண் அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் ஒரு இஸ்லாமிய பெயர் வருவதே ஆச்சரியம் எல்லா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருந்திருக்காங்களா சினிமாவில் இருந்திருக்காங்க ஆனால் அதில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பேர் ஏதோ ஒரு பொதுப்பேரில் இருக்கோன்னு நினச்சிக்கிட்டு இஸ்லாம் அல்லாத பேரில் தான் வந்திருக்காங்க நான் முத முதல்ல அமீர் பேர் தான் ரொம்ப நாள் கழித்து எம்ஏ காஜாவுக்கு அப்புறம் அமீர் நேரடியாக பார்க்குறேன் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒருத்தர் தன் அடையாளத்தை மறைக்காம மறைக்காமல் மறக்காமல் அந்த பேர் எனக்கு வச்ச பேர் அமீர் சுல்தான் தான் நான் அந்த பேரோட தான் வருவேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு நான் பாடுக்கும் போது எல்லாரும் சொன்னாங்க கருப்பிள்ளி அம்மன்கிற பேர் கொஞ்சம் பழைய பேரா தெரியுது வயசான ஆளா தெரியுது அப்படின்னாங்க நான் சொன்னேன் இதை விட பழைய பேர் மணிரத்னம் மணி ரொம்ப பழசு ரத்னம் அதை விட பழசு எடுத்த படம் தான் பேரை முடிவு பண்ண போகுது நான் நல்ல படம் எடுத்தா என் பேர் நல்ல பேர் ஆகும் நல்ல படம் எடுக்கலைன்னா என் பேர் நல்ல பேர் இருக்காது அதனால பேர் மாத்திர வேலை வச்சுக்காங்க முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இன்னும் இன்னொரு பேர் கிட்ட திரும்ப முடியாது இனிமே அதனால நீ அந்த பேரே வச்சுக்கலாம் நீ தயாரிப்பாளர் சொல்லித்தான் என் பேரோட வந்தேன் அப்படி தன் பெயரோட வந்ததுனால அமீர் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இன்னொன்று எனக்கு ரொம்ப அமீர்கிட்ட பிடிச்சது எந்த நேரம் எந்த காலம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அமீருக்கு ஒரு தொலைபேசியில் கொஞ்சம் கேவலாக ஒரு குரலில் பேசுனீங்கன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் நீங்கள் இருக்க இடத்துல நிற்பார் என்னோ ஒரு தேவையில் பேசுறான் அவன் என்னன்னு தெரியல அவன் சொல்லலை அதை ஆனால் அவன் எதையோ ஒன்று வேண்டான் எதோ ஒன்று விரும்புகிறான் நம்ம பக்கத்தில் போயிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி வருவதற்கு இல்லையா அது நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட போனோம் நான் இன்றைக்கும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி குரல் லேசா உடஞ்சிச்சுன்னா பரவாயில்ல எந்திரிச்ச உடனே அவரை பார்க்க போயிடுறேன் ஏன்னா மனித மனம் மிக மிக எளிமையானது அதே சமயம் அந்த மனம் அவ்வளவு சிக்கலானதும் கூட அப்போ அந்த சிக்கலான மனம் எப்போ எளிமையானதாக மாறுகிறது எனில் இந்த சிக்கலுக்கு நான் உன்னோடு நிற்கிறேன் என்று இன்னொருவன் வந்து நிற்கும் பொழுது அந்த சிக்கலான மனம் எளிமையானதே ஆகிவிடுகிறது அப்படி மாபெரும் சிக்கல்களை மிக எளிமையாக்குவதற்கான வழியை நான் அமீரிடம் கற்றுக்கொண்டேன் அதை நான் செய்கிறேன் எனக்கு அதை வட்டி ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் நான் இந்த மேடையில ஜன்னாதன் இருந்ததுதான் ரொம்ப நிறைவடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எஸ்பி ஜன்னாதன் நானும் அமீரும் ஜன்னாதனும் எந்த நோக்கமும் இல்லாமல் பயணப்பட்டவங்க எந்த தேவையும் இல்லாமல் வாழ்வு எப்பொழுது அழகாக மாறுகிறது எவர் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் இருக்கிறாரோ அவரோடும் எவரிடத்தில் உங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லையோ அவரோடும் இருக்கும் பொழுது அந்த வாழ்வு மிக அழகானதாக மாறுகிறது எனக்கும் ஜன்னாதனுக்கும் அமீருக்கும் எப்பொழுதும் எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை எந்த வேலையிலையும் அதாவது பொதுவாக மூணு டாக்டர் சேர்ந்து என்ன செய்வோம் மூணு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிக்கிறோம் நீ நடிங்கணும் நான் எடுக்கிறேங்கணும் அப்படி எதுவுமே இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் எங்கெல்லாம் போயிருக்கோம் அப்படி யோசிச்சு பார்த்தா தெக்கு வடக்காக எந்த தொடர்பும் இல்லாமல் சுற்றி இருக்கோம் முத முதல்ல கீழடியில் அகலா அகழ்வாராய்ச்சி பண்ணி கீழடி என்ற விஷயம் வந்து உலகத்துக்கு தெரியாமல் இருந்து அப்போ தான் ஆரம்பித்த பொழுது நானும் ஜனாவும் அம்பீதம் கிளம்பி கீழடிக்கு போனோம் கீழடிக்கு போய் நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்லை அங்கே சும்மா அமரநாத்த போய் பார்த்தா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குங்கிறது எதுக்குன்னு தெரியாது சும்மா போய் அதில் தெரிஞ்சுக்கோமேன்னு போனோம் அங்கேருந்து ஒரு நாள் வந்து சென்னாதன்னு திடீர்னு வாங்கப்பா வேலூர் போவோம் அப்படின்னாரு போவோம் அப்படின்னா ஏன் வேலூருக்கு நானும் கேட்கல யாரை பார்க்க போகிறோம் நான் அமீரும் கேட்கல அடுத்த நாள் கல்லில் ஜனா வண்டி எடுத்துகிட்டு வந்தார் வண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் எல்லாமே சேர்ந்து அற்புதமாக ஃபோன் பண்ணாங்க அதனால் பேரறிவாளனை பார்க்க போகிறோம் அப்படின்னு வேலூர் சிறைச்சாலில் போய் ஒரு மூணு மணி நேரம் பேசிக்கிறதுக்கு நாள் இருக்குல்ல எனக்கு இன்றைக்கி நல்லா பசி ஏன் அவருக்கு பேரறிவாளனை எதிர்பார்க்கலாம் நாங்கள் வரணும்னு நாங்கள் பேரறிவாளனை போய் பார்த்ததுனால அவருடைய விடுதலை ஒன்று வேகப்படுத்திர்ல ஆனால் ஒருத்தரை பார்க்க போகணும்னு தோணுச்சு வாங்க போகணும் அப்படித்தான் கனடா போனோம் கனடா போய் நாங்கள் ஓடி விரும்ப சும்மா தெரிஞ்சது இருக்குல்ல அப்படி இருந்த ஒரு காலகட்டம் கனடாவில் இருந்து பேரறிவாளர் இருந்து எந்த நோக்கமும் இல்லாமல் ஊர் சுற்றி இருந்தது இந்த காலகட்டத்தில் அவர் வந்து இப்படி ஒரு படம் என்பது எனக்கோ ஜனநாதனுக்கோ ஓப்பானதாக இல்லை எது உயிர் தமிழுங்க படம் இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும்னா நான் வந்து எதை எதோ ஒரு யோசிச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னா ரஜினிகாந்த் வந்து ஒரு நட்சத்திரமாக இருந்து அதாவது நடிகராக பெயர் பெற்று நட்சத்திரமாக மாறி சூப்பர் ஸ்டாரை தொட்ட இடம் தொட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது பஞ்சர் நார் செல்வம் ஒரு கதை சொல்கிறார் பஞ்சர் நான் கதை சொன்னப்போ அப்போல்லாம் என்னென்னா ரெகுலராக ரைட்டு நம்ம நம்பிக்கை உள்ள ஒருத்தர் கதை சொல்கிறாரு அந்த கம்பெனி படம் பண்ணுற பண்ணியாச்சு ஒரு வரி கதை கேட்டுக்க போகிற போய் பாங்குறவளோ சாய்ந்தரம் அவளை தாங்கிட்டு இருந்த காலகட்ட நடிகர்கள் அப்படி இருந்த பொழுது சரி நடிக்கிறேன்னு சொல்லியாச்சு ரஜினாந்த் பட ஆரம்பித்தாச்சு படம் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு ஆறு நாள் படப்பிடிப்பு முடிஞ்சோன்னு ரஜினாந்துக்கு தெரியுது ஆக நம்மளை வச்சு செய்கிறாங்க இது வேலைக்கு ஆகாது இந்த படம் அப்படின்ட்டு ஆனால் அது யார்கிட்ட சொல்கிறது பஞ்சன் தான் நடிக்க சொல்லியிருக்காரு அவருடைய தயாரிப்பு பஞ்சன்னை கூப்பிட்டு இது வந்து ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல இது எனக்கான படமாக இல்லை அப்படின்னு ஒன்று பஞ்சன் வந்து ஏன் அப்படின்னு இல்லை என்னையை வச்சு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அந்த படம் தம்பிக்கு இந்த ஊர் என்னைய வச்சு இந்த படமெல்லாம் இப்படிலாம் இருக்கீங்க மாட்டு வாழை தூக்கி நான் மணி பார்க்குறேன் சாணி வச்சு ராட்டி தட்டுறேன் நீ ஏதோ காதல் கதை நீங்கள் மாதவி இருக்காங்க நீங்கள் அப்பா சண்டே நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நிற்கிற மாதிரி தெரியலை நான் தாங்குவேனா இதுக்கெல்லாம் அப்படின்னு ஒன்று பஞ்சன்னை சொன்னார சொன்னார் ரஜினி எல்லா ஹீரோவுக்கும் ரெண்டு சண்டை வைக்கிறோம் அதிகபட்சம் மூணு சண்டை நீ ஆக்ஷன் ஹீரோங்கிறனால உங்களுக்கு அஞ்சு சண்டை வைக்கிறோம் இப்போ இப்போவே அஞ்சு சண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இப்போவே அஞ்சு சண்டைனா அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு எத்தனை சண்டை போடுவேன் நீ பதினாலு ரீலுக்கு பதினாலு சண்டையா அதனால காமெடி பண்ணு அதான் நீ தெலாம் பண்ணல அப்புறம் என்ன அப்படின்னு இல்லை இல்லை அது வந்து அமோல் பிள்ளைக்க நடிச்சு ஏற்கனவே ஹிந்தியில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடினது சாருக்காக பாலச்சந்திரன் சாருக்காக பண்ணது இது அதுவாகவும் இல்லை இதுவாகவும் இல்லை ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு ஒன்று சரி இந்த படம் ஓடல என்ன பிரச்சனை ஆகணும் என்ன பிரச்சனை ஒன்றும் ஆகாது அப்படின்னா ரஜினி யாருக்குப்பா பிரச்சனை உங்களுக்கு தான் பிரச்சனை நீ என் தயாரிப்பாளர் என்னை விஷயம் இது எடுக்கிறேங்கிறீங்க ரைட்டு நான் நட்டப்பட்டுக்கிறேன் நீ இந்த படத்தை நடி இந்த படம் ஓடும் ஆனால் இந்த படத்துக்கு அப்புறம் உன்னுடைய கடைசி படம்னு ஒன்று இருக்கும்ல அது வரைக்கும் உன்னால் காமெடியை விடவே முடியாது நீ பதினஞ்சு நிமிஷம் காமெடி பண்ணிட்டு தான் அடுத்த வேலை செய்கிற மாதிரி ஆயிடும் அதனால் நீ இந்த நடி அப்படின்னு பஞ்சர்நாசத்துடைய கட்டாயத்தின் பேரில் ரஜினிகாந்த் நடித்த படம் தான் தம்பிக்கிற ஊர் அது பஞ்சர்நாசலம் என்கிற கதாசிரியர் என்கிற இயக்குனர் என்ன நம்பினாரோ அது அப்படியே திரையில் நடந்தது அது வரையும் ரஜினிகாந்த் அப்படி ஒரு காமெடி பண்ணி ஸ்லாப்ஸ்டிக் காமெடி பண்ணி பார்த்ததில்ல இன்றைக்கு வரையும் காமெடியன் மாறலாம் இல்லாமல் போகலாம் ஆனால் ரஜினிகாந்த் பதினஞ்சு நிமிஷம் காமெடி பண்ணி தான் வர்றாரு அப்போ ரஜினிகாந்த் என்பவர் பஞ்சரநாசனம் வைத்திருந்த நம்பிக்கை பஞ்சராசனத்துக்கு ரஜினிகாந்தை பற்றி இருந்த புரிதல் அதுதான் அந்த படத்துக்கு காரணம் அமைகுது இந்த உயிர் தமிழுக்கு அமைந்தது காரணம் ஆதம்பாவாவுக்கு தான் நன்றி சொல்லணும் அவர் தான் இருந்து இல்லை இதுதான் அளவு சட்டை இது போதும் நீங்கள் சீரியஸை பண்ணுறதெல்லாம் அப்புறமே பண்ணிக்கோங்க உங்கள் படத்தில் இதில் வேண்டாம் இது இவ்வளோ போதும் சொல்லுவதற்கு இல்லையா அது வந்து எப்பொழுதும் எல்லாராலும் ரசிக்கப்படும் வெகுஜனத்தால் அப்படின்னு நம்பினார் ஆதம்பாவா ஆதம்பாவாக தான் படத்தை விடாமல் நடத்தி கொண்டு வந்து சேர்த்தது அதனால் ஆனந்த பாவத்தில் பாராட்டுக்குரியவர் கொஞ்சம் கூடுதலாக பேசிட்டனோம் அப்படின்னு அவரே கேட்டு உணர்ந்திருக்கார் அவர் அது தெரிஞ்சிருக்கு அதனால வந்து இது வந்து லைவ் மேடியா போனாலும் எடிட் பண்ண முடியல படமாக இருக்கிறாரா திரும்ப திரும்ப பார்த்து எது கூடுதலாக இருக்குதுன்னு தெரிஞ்சு எடிட் பண்ணி ஒரு அளவான அழகான ரொம்ப அதாவது போல படம் பார்க்கலாம் அதுபோல் இயல்பாக ஓடி முடிகிற ஒரு படம் அப்படி ஒரு படம் கதாநாயகி மிக அழகான ஒரு கதாநாயகி எனக்கு இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நான் படத்தில் பார்த்துக்குறேன் இதை நேரில் பார்க்குறேன் ஒரு ஒப்பனைகள் இல்லாமல் இவ்வளவு இயல்போடு ஒரு கதாநாயகி தமிழுக்கு மீண்டும் வந்திருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி இல்லையா அவர் ஆதம்பாவை சொன்னது ரொம்ப உண்மை ரொம்ப இயல்பு தன்மையோடு ஒருத்தருக்கு நம்மள ஒரு மேடையில் அப்படிங்கும்போது அப்படி ஒரு கதாநாயகி அதுபோல் மிச்சம் நடித்த நடிகர்கள் எல்லாரும் அவ்வளவு சிறப்பாக இருந்தது என்பது இதில் இந்த படம் ரொம்ப பாவா ஆதம்பாபாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படமாக அவரே சொன்னார் ஒன்றுமே பண்ண விட மாட்டேங்கலாம் எங்களை அப்படின்னு அதெல்லாம் அப்படித்தான் எல்லா காலகட்டத்தில் எல்லாரும் செஞ்சுட்டே போய் நீங்கள் இந்த படம் வெற்றி கிராம ஓடி அடுத்த படத்துக்கு மட்டும் உங்களை வாங்க வந்து கூப்பிடுவா அவ்வளோதான் அன்றைக்கிற புது எதிரி இருப்பான் அவ்வளோ தான் எதிரி மாறிக்கிட்டே இருப்பான் ஒழியே வேண்டாம்னு நினைக்கிற மாறிட்டே இருப்பான வேணும்னு நினைக்கிற மாறிக்கிட்டே இருப்பான இல்லையே அது ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும் இல்லையா இன்னைக்கு நீ வந்து சாதாரணமாக ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிற ஒருத்தனுக்கு நூறுரூவா பிரச்சனை சரியா நீங்கள் வரும்போதே ஆஃபீஸ் போட்டு வந்தவர் அசிஸ்டேட் முடியல டேரக்டர் நீங்கள் அவ்வளோதான் லட்சருபா சம்பாதிக்கிறவங்களுக்கு ரூபாய் பிரச்சனை கோடி ரூபாய் சம்பாதிக்கிற லட்சரூபா பிரச்சனை நூறு கோடி ரூபா பிரச்சனை பத்து கோடி ரூபா பிரச்சனை பிரச்சனை மாறிக்கிட்டே தான் இருக்க போகுது இங்கே வந்து எனக்கு காசி ஆனந்தனுடைய கதை காசி ஆனந்தன் கதைகள் ஒரு புத்தகம் இருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் அடிக்கடி வந்து பிறற்ற புத்தகங்களில் அது ஒரு புத்தகம் அது வந்து காலையில் வந்து சூரியன் உதிக்கும் சூரியன் உதிச்சா சேவல் கூவும் சேவல் கூவுனா சூரியன் மகிழ்ந்து தன்னுடைய வரி தன்னுடைய வருகையை சேவல் வரவேற்குது இருக்குது அப்படின்னு நினச்சாக்க மகிழும் மாலை மங்கும் மேற்கு நோக்கி சூரியன் கவிழும் ஆனால் கூவருக்கு சேவல் வராது மனம் வந்து சூரியன் சொல்லும் எழும்போது வருகிறவன் எல்லாம் விழும்போது வருவதில்லை இப்படிங்க அப்படி அந்த புத்தகம் பூரா ரெண்டு ரெண்டு வரி அழிஞ்சிருப்பார் காசியானந்தன் ஒரு நாலு வரி கதை ரெண்டு வரி அவ்வளோதான் இருக்கும் அதில் அது நண்டு கடற்கரையில் ஓடிக்கிட்டே இருக்கும் ஓடுனா பின்னாடி நண்டின் கால் தடம் தெரியும் அந்த கால் தடத்தை தெரிவதற்குள் அலை வந்து அழிக்கும் நண்டுக்கு பெரிய கோவம் இருக்கும் அலையை பார்த்து அது என்னோட அடையாளம் இல்லையா அதை நான் விட்டு வர்றேன் அது இது வந்து அதை அழிக்கிற அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நண்டு பிடிக்க நரி வரும் நரி வந்தா நண்டின் தடம் தேடும் தேடுனா எங்கேயுமே இருக்காது அலையை அழிச்சிருக்கும் அழிச்சிருக்கும் போது காசியார் நன்றி முடிப்பார் முன்பே காப்பான் அன்பே நட்பு அப்படின்னு மீனுக்கு வந்து ஒரு குளத்துல தாமரை மலர்ந்து நிற்கும் மீனுக்கு ரொம்ப கோவமா இருக்கும் குத்தி கிழிச்ச கொண்டு தாமரைன்னு தோணும் வந்த வண்டு கேட்கும் ஏன் தாமரை மேல இவ்வளவு கோவப்படுறாரு இல்ல இந்த தாமரையை தண்ணீர் தான் தாங்குது ஆனா அந்த தண்ணீர் மேல விழுந்தா உடனே தாமரை உருட்டி விட்டுறது வெளியே இல்லையா என்னது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னோன்ன அந்த மீனின் காதுல போய் வண்டு சொல்லும் தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை தன்னை தாங்கும் தண்ணீரை தாங்காது தாமரை எப்பொழுதும் தாமரை நெலச்சிருக்க வைக்க நினைச்சா தாமரை அவனை எல்லாம் புழைக்க வைக்காது இது நான் சொல்லலை காசி ஆனந்தம் சொன்னாரு அதை போல இந்த படம் மிக இயல்பாக இன்றைய அரசியலை பேசுகிறது இது ஒரு நாலு வருஷமாக எடுத்த படம் மூன்று வருஷம் ஆச்சு மூன்று வருஷம் எடுத்த படம் சொல்கிறதுக்கு இல்லையா இந்த படம் இன்னைக்கும் மிக சரியாக இருப்பதற்கான காரணம் நம்ம அரசியல் சூழல் மாறவே இல்லை நம்ம அது விழா போது தமிழ்தாய் வாழ்த்து பாடணும் தமிழ் தாய் வாழ்த்துல ரொம்ப முக்கியமான நான் ரொம்ப ரசிக்கிற ஒவ்வொரு தடையும் நான் வாய்விட்டு பாடல் நினைப்பதற்கான காரணம் அதனுடைய கடைசி வரி உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுவேன் தமிழ் ரொம்ப பழைய மொழியில் பல்லாயிரம் ஆண்டுல முந்தோன்றிய மூத்த குடியில் அது எப்படி இளமையாக இருக்க முடியும் உன் சீர் இளமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துவேன் தமிழ் கிழகையாக இருக்கணும் பள்ளு போயிருக்கணும் தோல் சுருங்கிருக்கணும் ஆனால் அது எப்படி இளமையாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய அடையாளம் எடுத்துக்கிட்டோம்னா திருக்குறள் திருக்குறளை ஒரு சிறு எல்லாத்துக்கு தெரிஞ்ச திருக்குறள் பேசணும்னா முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும் இது எழுதி ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு ஆனால் இன்னைக்கு கேட்டோம்னா முயற்சி தெரியும் திருவினை பணத்தினை திருநா பணம் திருமகை முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சி பண்ணால் பணம் ஆக்கும் முயற்சியின்மை முயற்சி இல்லைனா இன்மை விடும் வறுமை உள்ளே வந்துடும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு வந்து வள்ளுவன் இருந்தது இன்னைக்கு பள்ளி புரிகிற மாதிரி நேரடியாக பேச முடியல வள்ளுவனோட அதனால தான் அது உன் சீரமை திறமையந்து செயல்பறந்து வாழ்த்துதுமே எத்தனை வருஷம் வாங்கலாம் அன்னைக்கு இருக்கிற இளமையா இருக்க நீ காண்டாக்ட இருப்ப டச்ல இருப்ப அவனுக்கு விளக்குற மாதிரி அப்படின்னு அப்படி இந்த படம் மூன்று வருஷம் ஆயிருக்கலாம் ஆனா இந்த உயிர்த்தவங்களுக்குங்கிற படம் இன்றைய அரசியலோட நேரடி காண்டாக்டில் உள்ள படம் அதனால ஆதம்பாபா நினைச்ச அவருடைய பெரு வெற்றியை இந்த படம் கொடுத்துடட்டும் கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி அமீருடைய அலுவலகத்திலையும் பாலாவுடைய அலுவலகத்திலையும் போய் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்தாரோ அப்படி இந்த தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்கள்கிட்ட போய் மறுபடியும் பன்னெண்டு மணி நேரம் காத்திருந்து ஒரு கதை சொல்லி படம் பண்ற பெரிய ப்ரொடியூசர் ஆயிரம் வாய்ப்பா இந்த உயிர் தமிழுக்கு ஒரு வழங்கட்டும் குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி